கடந்த 50 ஆண்டுகளில் 171 படங்களில் நடித்துள்ளார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இந்த படத்தில் ரஜினியுடன் மலையாள திரையுலகில் இருந்து சௌபின் சாகிர், கன்னட திரையுலகில் இருந்து உபேந்திரா, தெலுங்கு திரையுலகில் இருந்து நாகார்ஜுனா, பாலிவுட் திரையுலகில் இருந்து அமீர்கான் என பான் இந்தியா அளவிற்கு நட்சத்திரங்கள் நடித்திருந்தார்கள். படத்தின் பாடல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பு என்பது படக்குழுவே எதிர்பார்க்காதது. குறிப்பாக மோனிகா பாடல் படத்தை உலகம் முழுக்கும் கொண்டு சேர்த்தது. படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக நல்ல வெற்றி படமாகவே மாறியுள்ளது. படம் முதல் நாளில் 151 கோடிகளை வசூல் செய்தது. இது தமிழ் திரையுலகில் ஒரு படம் முதல் நாளில் அதிக வசூல் குவித்த படமாக வரலாறு சாதனை படைத்துள்ளது. படம் பான் இந்தியா அளவில் ஹிட் அடிக்கும், 1000 கோடிகளை வசூல் செய்யும் என்று எல்லாம் பலரும் நினைத்துக் கொண்டு இருந்தார்கள். முதல் 4 நாட்களில் படத்தின் வசூல் கிட்டத்தட்ட 600 கோடிகளை உலக அளவில் வசூல் செய்துவிட்டது என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிலேயே சுமார் 300 கோடிகள் முதல் 320 கோடிகள் வரை வசூல் செய்து விட்டதாக கூறப்படுகிறது. லியோவின் மொத்த வசூல் சாதனையை கூலி திரைப்படம் முறியடித்து தமிழ் சினிமாவின் பெஞ்ச்மார்க் படமாக மாறியிருக்கிறது. இரண்டாவது வாரமும் படம் இதே வேகத்தில் ஓடினால் 700 முதல் 800 கோடி வரை ஈட்டும் என பாக்ஸ் ஆபீஸ் நிபுணர்கள் கணித்துள்ளனர். 1000 கோடி வசூலை ஈட்டுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.